Hi friends, welcome to middle class marumagal channel. Hundred days weight loss சேலஞ்சில் இன்றைக்கி day eighteen, no sugar no oil fry, அதாவது டீப் ஆயில் ஃப்ரை, அதோட நோ ரைஸ் சேலஞ்சு தான் வந்துட்டு நம்ம ஹண்ட்ரட் டேஸ்க்கு எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி டே எயிட்டீன் போயிட்டுருக்கு. மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் எழுந்திரிச்சி கொஞ்ச நேரம் வந்து பால்கனியில் டைம் ஸ்பெண்ட் பண்ணி ஃப்ரெஷ் ஹேரை வந்து சுவாசிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதோட ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு வாக்கிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வாக்கிங் பண்ணுறப்ப நல்ல ஒரு மியூசிக் கேட்டே வந்துட்டு வாக்கிங் பண்ணிகிட்டு இருந்தேன். அன்னைக்கு என்னோடய மூடுக்கு தகுந்த மாதிரி வந்து மியூசிக் கேட்பேன். நல்லா மெலோடி சாங்ஸ் தான் இன்றைக்கி வந்து கேட்டுகிட்டு இருந்தேன். இன்றைக்கி என் கூட வாக்கிங் பண்ணுறவங்க வந்து வரல, அதனால் நல்லா மியூசிக் கேட்டுகிட்டு இருந்தேன். இதே யாராவது பார்ட்னர் கூட வாக்கிங் பண்ணுறவங்க வந்திருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நம்ம பேசிக்கிட்டே நடக்கிறப்ப டைம் போகிறதே தெரியாது, எத்தனை ரவுண்ட் அடிக்கிறோம் அப்படிங்கிறதும் தெரியாது. இன்றைக்கி கிட்டத்தட்ட நான் நாற்பத்தஞ்சு நிமிஷம், அதாவது முக்கால் மணி நேரம் வந்துட்டு நடந்துக்கிட்டே இருந்தேன். கிட்டத்தட்ட டே வந்து எயிட்டீன் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு டேலேருந்து வாக்கிங் ப்ளஸ் ஸ்கிப்பிங் மட்டும்தான் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நடுவில் வந்து ஒரே ஒரு நாள் மட்டும், ரெண்டு நாள் நினைக்கிறேன், டைம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு எக்ஸசைஸ் ட்ரை பண்ணேன் கொஞ்சமாக. இதுக்கு மேலே வந்துட்டு கண்டிப்பாக வாக்கிங்கை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஸ்கிப்பிங்கையும் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு அதோடு வந்துட்டு நல்லா எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இன்றைக்கி வந்து ஸ்கிப்பிங் வந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக வந்து ஹண்ட்ரட் ஸ்கிப்பிங் பண்ணேன். ஃபஸ்ட் நாள் பண்ணுறப்ப டுவெண்ட்டி டுவெண்ட்டின்னு பண்ண ஆரம்பித்து இன்றைக்கி டே எயிட்டீன் ஆகிடுச்சு. இப்போ வந்து என்னால் ஹண்ட்ரட் எக்ஸசைஸ் பண்ண முடியுது. ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக பிரிச்சுக்கிட்டேன். ஒரேடியாக ஹண்ட்ரட் பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து ரொம்ப மூச்சு வாங்கி ரொம்ப வேத்துருது. அதனால் நான் ரெண்டு டைம் எக்ஸசைஸ் பண்ணேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது ரெண்டு நாளுமே வந்து சண்டே தான். சண்டே தான் கொஞ்சம் டைம் நல்லா இருந்துச்சு. நான் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்தால் இன்னும் கொஞ்சம் டைம் எனக்கு கரெக்டாக இருக்கும். வாக்கிங் பண்ணி ப்ளஸ் வந்துட்டு ஸ்கிப்பிங் பண்ணி அதோட எக்ஸசைஸும் பண்ணுறதுக்கு டைம் கரெக்டாக இருக்கும். பார்க்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் முன்னாடி எந்திரிக்க, நைட்டு தூங்க லேட் ஆகிடுது. அதனால வந்துட்டு எந்திரிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஆறு மணிக்கு தான் எந்திரிக்கிற மாதிரி இருக்குது இப்போல்லாம். ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் எந்திரிக்கிறது இல்லை. வாக்கிங் ப்ளஸ் ஸ்கிப்பிங் பண்ணி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே வந்துட்டு க்ரீன் டீ தான் எடுத்துப்பேன். க்ரீன் டீ எடுத்துக்கிட்டதுக்கப்புறமா வந்துட்டு பாப் தம்பி பாப்பாவுக்குலாம் வந்து பாலை கொடுத்துட்டு அவங்களுக்கு எதனாவது வந்து பால் கூட பிஸ்கெட் இல்லை சாண்ட்விச் எதனாவது வேணும், ப்ரெட் டோஸ்ட் எதனா வேணும்னா அதுவும் செஞ்சு கொடுத்துட்டு தம்பிக்கு வந்து மினி இட்லி ஊற்றிருக்கேன். வீட்டில் வந்து எல்லாத்துக்கும் இட்லி தான். அதோடு வந்து சுண்டல் குருமா பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. இந்த சுண்டல் குருமா ரெசிபி சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டல் வேக வைக்கப்பே வந்து எனக்கும் சேர்த்து கொஞ்சம் அதிகமாக வேக வச்சுட்டேன். இந்த கிண்ணம் ஃபுல்லாக எடுத்து வச்சுருந்தேன். அப்பப்போ ஓரப்போ வரப்போ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கையை எடுத்துக்கிட்டேன். இந்த கிண்ணம் குட்டி கிண்ணம் தான், இந்த கிண்ணம் ஃபுல்லாக தான் இருந்துச்சு. அப்படியே வந்துட்டு ஒரு கையை எடுத்து சாப்பிட்டோன்னா சாப்பிட்ட மாதிரி இருக்காது, அப்புறம் திரும்ப பசிக்கும் பாருங்கள். அதனால் ஒவ்வொன்றா எடுத்து மெல்லமாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். அதோட லஞ்சுக்கு வந்துட்டு என்ன பண்ணேன் அப்படின்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து வாங்கி ரொம்ப வீணாகிற மாதிரி ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா தெரியும் கலர் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு மேலே விட்டோன்னா வேஸ்ட் ஆகி தூக்கி தான் போகணும். அதனால் இருக்கிற எல்லா ஃப்ரூட்ஸையும் சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தம்பிக்கு கொஞ்சமாக ஃப்ரூட்ஸ் கொடுத்துட்டு நானும் வந்து நல்லா சாப்பிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுண்டல் சாப்பிட்டதுக்கப்புறமா வீடு கூட்டுறது எல்லா வேலையும் வந்து பாப்பாவை குளிப்பாட்டி தூங்க வைக்கிறது, அவளுக்கு ஊட்டி விடுறது எல்லா வேலையும் வந்து பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் பண்ணதுனால வந்துட்டு எனக்கு பசிக்குதா அப்படிங்கிற எண்ணமே டக்குன்னு வந்துட்டு எனக்கு தோணவே இல்லை. அதனால் லஞ்சுக்கு வந்துட்டு ஃப்ரூட்ஸ் மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். ஈவினிங் ஒரு four to five o'clock இருக்கும். அப்போ வந்து நம்ம வீட்லேயே பண்ண பாசிப்பருப்பு உருண்டை வெல்லம் போட்டு பண்ணது, ஒயிட் சுகர் எதுவும் ஆட் பண்ணல, அது சாப்பிட்டேன். அதோட ஒரு செவன் ஓ கிளாக் டைமில் வந்துட்டு பாபா வந்துட்டு மோமோஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தம்பி கேட்டான்னு சொல்லிட்டு அவங்க மோமோஸ் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப வந்துட்டு எனக்கு வந்துட்டு இங்கே கம்புலேயே வந்துட்டு மோமோஸ் வந்து வேக வச்சு கொடுப்பாங்க. அது ஒரு கடையில் கிடைக்கும், அந்த கடையில் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். அந்த கடையை வந்துட்டு இன்றைக்கின்னு பார்த்து க்ளோஸ் ஆகிருக்காமா, அதனால் அந்த மோமோஸ் வாங்கிட்டு வரல. சரி வேக வச்சது தானே, பட் இருந்தாலும் வந்துட்டு லைட்டாக ஆயில் தடவுன மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆயில் டீப் ஃப்ரைலாம் இல்லை, வேக வச்சது தான், மைதா தான். ஆனால் ஒன்று மூணே மூணு மோமோஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எது எந்த கிச்சப்பு அப்புறம் வந்துட்டு மயோனீஸ் அப்படி எதுலேயுமே டிப் பண்ணவே இல்லை. சும்மா மூணே மூணு வந்துட்டு மோமோஸ் மட்டும் வந்து கையில் எடுத்து அப்படியே சாப்பிட்டேன். மொத்தத்தில் இன்றைக்கி என்னோடய ஃபுட்டு ரொட்டீன் என்ன அப்படின்னா, மார்னிங் வந்து சுண்டல், லஞ்சுக்கு ஃப்ரூட்ஸு, அப்புறம் நைட்டு டின்னருக்கு வந்துட்டு மூணே மூணு மோமோஸ் மட்டும்தான் சாப்பிட்டேன். ச ஏழு மணிக்கே சாப்பிட்டதுனால வந்துட்டு திரும்ப நைட்டு படுக்க போகிறப்ப வந்து கொஞ்சம் லைட்டாக பசிக்கிற மாதிரி இருந்துச்சு. பட் படுத்தோடனே வந்துட்டு எல்லா வேலையும் செஞ்சு அசதியில் வந்து நல்லா தூங்கிட்டேன். பாப்பா தம்பியும் தூங்க லேட் பண்ணாங்க, ரொம்ப லேட்டாகி தான் தூங்கினேன். நல்லா தண்ணி குடித்தேன். பத்துலேருந்து பன்னெண்டு டம்ளர் பக்கமாக பெரிய டம்ளரில் தண்ணி குடித்தேன். எந்த அளவுக்கு தண்ணி குடிக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்துட்டு பசியும் கம்மியாகும், அதே டைமையும் வந்து நல்லா ஸ்கின்னு வந்து ஹைட்ரேட்டடாக இருக்கும். ஒன் வீக்காகவே வந்து நான் மோர் ஊ தயிர் ஊற்றி மோர் வந்து பண்ணுறதே இல்லை. ஆனால் அது வந்துட்டு பண்ணி குடிக்கணும். நான் வந்து லன்ச் அப்போ வந்து அதை கண்டிப்பாக மிஸ் பண்ணுறேன். மோர் குடித்தாவே சூப்பராக இருக்கும். எனக்கு டயட்டில் இருக்கிறதுனால அப்படியே குளு குளுன்னு இருக்கும். ஓகே, நம்ம நாளைக்கு இல்லைன்னா நாளைக்கு கண்டிப்பாக வீட்டிலேயே தயிர் ரெடி பண்ணி மோர் வந்து ரெடி பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் வீடியோவோட பார்க்குறேன். பாய்.